Praise the Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நல்ல நாளின் காலை வேளையில் உங்களை சந்திப்பதற்காக நான் கர்த்தர் நன்றி செலுத்துகிறேன். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தையில் நம்ம இன்னைக்கு ஒரு வசனத்தை பார்க்கலாம். அப்போஸ்தலன் பேதுரு எழுதின முதலாம் நிருபம் முதலாவது அதிகாரத்திலே 15வது வசனம். உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலேயுமே பரிசுத்தராயிருங்கள். உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல உங்கள் நடக்கை எல்லாவற்றிலும் பரிசுத்தராயிருங்கள் என்று சொல்வதை பார்க்கிறோம். ஆண்டவர் பரலோகத்திலே இருக்கிற சேராபீன்கள், அவர்கள் ஆறு செட்டைகள் இருக்கிறது. இரண்டு செட்டைகளாலே முகத்தை மூடி, இரண்டு செட்டைகளை கால்களை மூடி, இரண்டு செட்டைகளை பறந்து ஒருவரை நோக்கி, சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் என்று ஒருவரை நோக்கி ஓயாமல் இரவும் பகலும் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். அவருடைய மகிமை பூமி எங்கும் நிறைந்திருக்கிறது என்று அவர் துதித்துக் கொண்டே இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பரிசுத்தமான தேவன் நமக்காக இந்த உலகத்தில் இறங்கி வந்தார். நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய அக்கிரமங்களுக்காக, நாம் செய்த மீறுதல் நிமித்தம் கர்த்தர் தன்னுடைய ஒரே பேறான குமாரனை இந்த உலகத்திற்கு அனுப்பினார். அவர் பரிசுத்தமான ஆவியானவராலே கன்னி மரியிடத்தில் பிறந்தார். பிறக்கும்போது பரிசுத்தம், வாழ்ந்தபோது பரிசுத்தம், மரிக்கும் பொழுது பரிசுத்தம். தன்னுடைய பரிசுத்த ரத்தத்தை நமக்காக சிந்தினார். எல்லாரும் ஏதோ ஒரு ரத்தம் சிந்தினால் நம்முடைய பாவம்லாம் போயிடும் நினைக்கிறார்கள். ஏதோ ஒரு மிருகம், ஏதோ ஒரு மனித ரத்தம், அப்படி இல்லை. பிரதான ஆசாரியன் சொல்லுகிறான், மற்ற ஜனங்களுக்காக ஒருவன் மரிப்பது நலமாயிருக்கும் என்று. ஆனால் நம்முடைய ஆண்டவர் அதற்காக தான் வந்தார். தன்னுடைய பரிசுத்த விலையேறப்பட்ட ரத்தத்தை நமக்காக சிந்தினார். அதனால தான் நம்ம எல்லாம் அந்த ரத்தத்தினாலே, அந்த பரிசுத்தத்தினாலே நம்ம மீட்கப்பட்டிருக்கிறோம். நம்மை அழைத்திருக்கிற ஆண்டவர், நம்ம தெரிந்து கொண்ட ஆண்டவர், பெயர் சொல்லி அழைத்திருக்கிற ஆண்டவர் பரிசுத்தராய் இருக்கிறார். பரலோகத்திலே பரிசுத்தர் பரிசுத்தர் எப்போதும் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்களே, அப்படிப்பட்ட பரிசுத்தமான தேவன் நமக்காக விலையேறப்பட்ட ரத்தத்தை நமக்காக சிந்தினார். நம்ம எல்லாம் மீட்டுக்கொண்டார். நம்மை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறார். அதுபோல நீங்களும் உங்கள் நடக்கை எல்லாவற்றிலுமே பரிசுத்தராக இருங்கள். நான் பரிசுத்தர், நானும் பரிசுத்தமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், சபைக்கு போகிறேன், வேதம் வாசிக்கிறேன், ஜெபிக்கிறேன் என்று அல்ல. உங்கள் நடக்கை எல்லாவற்றிலுமே உங்களை பார்ப்பவர்கள், ஓ, இவன் ஆண்டவருடைய பிள்ளை என்று அவர்கள் தெரிய வேண்டும். அவர்களுக்கு தெரிய வேண்டும். ஏனெனில் நீங்கள் அப்படி நடந்து கொள்ள வேண்டும். உங்கள் நடக்கைகள், உங்கள் செய்கைகள், நீங்கள் பார்க்கிற பார்வைகள், பேசுகிற பேச்சுக்கள், எண்ணங்கள், சிந்தனைகள் எல்லாவற்றிலுமே ஒரு பரிசுத்தமாய் நீங்கள் வாழ வேண்டும். அப்போதுதான் பரிசுத்தமான ஜீவியத்தை நாம் அடைய வேண்டும்.
பரலோகத்தில் நாம் செல்ல வேண்டும் என்றால், நித்திய ஜீவனை அடைய வேண்டும் என்றால், பரிசுத்தமாய் வாழும்போது, பரிசுத்தமாய் நாம் நடக்கும்போது, நம் நடக்க எல்லாவற்றையுமே நாம் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். நம்முடைய இருதயத்தில் எண்ணங்கள், சிந்தனை எல்லாமே பரிசுத்தமாய் நாம் வாழ்களா இருக்க வேண்டும். அவர் பரிசுத்தராய் இருந்தார். நம்மையும் அப்படிதான் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் நினைக்கிறார். நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள். நான் எப்படி பரிசுத்தமாய் இந்த உலகத்திலே வந்தேன், எப்படி வாழ்ந்தேன், எப்படி மரித்தேன், அதுபோல நீங்களும் பரிசுத்தமாய் இருங்கள். உங்களை பாவங்கள், சாபங்கள், அக்கிரமங்கள் எனக்காக நான் வந்தேனே, எல்லாவற்றையுமே நீங்கள் உதறிவிட்டு, உங்களுக்காக நான் மரித்து, உங்களுக்காக உயிரோடு எழுந்து இப்போது பிதா வலதுபாரிசத்தில் வீற்றிருக்கிறேனே, நமக்காக வேண்டுதல் செய்கிற ஒரு ஆண்டவர். நான் பரிசுத்தராய் இருந்தேனே, நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள். உங்கள் நடக்க எல்லாவற்றிலும் நீங்கள் பரிசுத்தமாக இருங்கள். நீங்கள் வாழ்கிற வாழ்க்கை பரிசுத்தமாக இருங்கள் என்று பார்க்கிறோம். அப்படி ஆண்டவர் சொல்கிறார். அதற்கு முந்தின வசனத்தை பார்க்கிறோம். நீங்கள் முன்னே உங்கள் அநியாயம் அறியாமையினாலே கொண்ட இச்சைகளை இனி நடவாமல். நம்ம முன்னாடி செய்த, தெரிஞ்ச தெரியாமல் செய்த இச்சைகள், கண்கள் இச்சைகள், மனதின் தவறான எண்ணங்கள், சிந்தனைகள் இச்சைகள், இந்த உலக சிற்றின்பங்களுக்கான இச்சைகள், பொருளாசை என்ற இச்சைகள், அதிலிருந்து நீங்கள் விடுபட்டு கீழ்ப்படிகிற பிள்ளைகளாய் ஆகி வசனத்தை கேட்கிற பிள்ளைகளாய் மாறி நீங்கள் உங்கள் நடக்க எல்லாவற்றிலுமே பரிசுத்தராய் இருங்கள். உங்களுடைய தவறான எண்ணங்கள், சிந்தனைகள் எல்லாம் உங்களை விட்டு போகட்டும். அப்போதான் நீங்கள் பரிசுத்தமாய் வாழ முடியும். பரிசுத்தமாய் நீங்கள் உங்களை காத்து கொண்டிருக்கும் போதுதான் நித்திய ஜீவனை அடைய முடியும். ஆண்டவரை தரிசிப்பது கூட பரிசுத்தமாக வாழ்ந்தால் மட்டும் தான் தரிசிக்க முடியும். மோசே பாருங்க, யோசுவாவை பாருங்க, இவர்களெல்லாம் பரிசுத்தமாய் வாழ்ந்தார்கள். பரிசுத்தமாய் ஆண்டவருடைய வார்த்தை கீழ்ப்படிந்து நடந்தார்கள். அதனால தான் அவர்களை அவர் தெரிந்து கொண்டு அவர் தரிசித்தார்கள். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிப்பது இல்லையே என்று பார்க்கிறோம். ஆண்டவரை தரிசிக்க வேண்டும் என்றால் கூட, அவரை பார்க்க வேண்டும் என்றால் கூட, நீங்கள் பரிசுத்தமாய் வாழும்போது தான் அவரை காண முடியும். நான் ஆண்டவரை தேடுகிறேன், காணவில்லை, எங்கே தேடும் காணவில்லை என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் பரிசுத்தமா இல்லை என்றால் அவர் தரிசிக்க முடியாது. நம்முடைய முப்பிதாக்கள்லாம் பரிசுத்தமா வாழ்ந்தார்கள். மோசே போல ஆண்டவர் முகமாக இருந்த மனுஷன் இல்லை என்று பார்க்கிறோம். ஏனெனில் அவர் பரிசுத்தமாய் வாழ்ந்ததனாலே ஆண்டவரை தரிசித்தார். ஒருவனும் தேவனை தரிசிப்பது இல்லை. நீங்கள் தரிசிக்க வேண்டும் என்றால், அவரை காண வேண்டும் என்றால், அவருடைய கிரியை நீங்கள் அடைய வேண்டும் என்றால், அவருடைய அற்புதம் அதிசயத்தை நீங்கள் பெற வேண்டும் என்றால், நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே உங்கள் நடக்கை எல்லாவற்றிலுமே ஒரு பரிசுத்தத்தை நீங்கள் காத்துக்கொள்ள வேண்டும். உங்களை பார்க்க எல்லாருமே அது சொல்ல வேண்டும். அதுக்கு நம்ம எல்லாம் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும். நம்முடைய பாவ சாபங்கள் எல்லாவற்றையுமே கர்த்தர் நமக்காக இறங்கி வந்து மன்னித்து நம்மை ஏற்றுக்கொண்டார். அதுபோல நீங்கள் உங்கள் நடக்கை எல்லாவற்றிலுமே ஒரு பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள இருக்க வேண்டும். இந்த உலகத்திலே நாம் பரிசுத்தமாக வாழக்கூடாது, பரிசுத்தமாக நடக்கக்கூடாது, பாவங்கள் மட்டும் செய்ய வேண்டும் என்றுதான் அனைவருடைய எண்ணங்களாக இருக்கிறது. பிசாசினுடைய கிரியைகள் கூட, பிசாசுடைய எண்ணங்களும் அதுதான் இருக்கிறது. எல்லாவற்றையுமே உதறி போட்டு ஆண்டவருக்காக வாழ்கிற பிள்ளையாக இருக்க வேண்டும். ஒரு பரிசுத்தத்தை நம்ம காத்துக்கொள்ளும் காத்துக்கொள்ளவர்களாக இருக்க வேண்டும்.
ஆண்டவர் எப்படி பிறந்ததிலிருந்து மரிக்கும் வரைக்கும் பரிசுத்தமாய் வாழ்ந்து இப்போதும் பரிசுத்தமாய் ஜீவித்துக் கொண்டிருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் தாமே நம்மை ஒவ்வொரு நாளும் வழிநடத்தி வருகிறார். அந்த பரிசுத்தத்தை நீங்களும் காத்துக்கொள்ள இருக்க வேண்டும். ஆண்டவரை அறிந்த பிள்ளைகள், அறியாத பிள்ளைகள் எல்லாமே நம்ம அவருடைய கிருபை நிமித்தம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவருடைய பரிசுத்தத்தை நம்ம அணிந்து கொண்டிருக்கிறோம். அதை நம்ம விட்டுவிடாதபடி அவர் எப்படி பரிசுத்தமான ரத்தத்தை நமக்காக சிந்தினாரோ அதை நம்ம காத்துக்கொள்ள இருக்க வேண்டும். அதற்கு கலகம் ஏற்பட்டு விடக்கூடாது. அதனால் உங்கள் நடக்கை எல்லாவற்றிலுமே நீங்கள் ஒரு பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே இந்த வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. நம்ம ஜெபிக்கலாம். அன்பின் பரிசுத்தமான தகப்பனே, நான் பரிசுத்தராக, நீங்களும் பரிசுத்தராக இருங்கள் என்றீர். உங்கள் நடக்கை எல்லாவற்றிலுமே நீங்கள் பரிசுத்தமாக இருங்கள் என்றீரே தகப்பனே. எங்கள் நடக்கை எல்லாவற்றிலும் நாங்கள் பரிசுத்தமாக இருக்க எங்களை காத்துக்கொள்ளுங்க, காத்துக்கொள்ள உதவி செய்யணுமா ஜெபிக்கிறோம்ப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் பேரா தொட்டு ஆசீர்வதிங்க. ஆமீன். அதுபோல உங்கள் நடக்கை எல்லாவற்றிலுமே நீங்கள் ஒரு பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளுங்க. கர்த்தர் தாமே இந்த வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.